வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நேற்றுக்கு எழுச்சி உரை ரொம்ப நல்லா இருந்தது. இன்னைக்கு நாளைக்கு அவர் கிளம்புறாரு நாளன்னைக்கு. ஸோ அண்ணாமலைஜியோடைய அந்த பேச்சு ரொம்ப அருமையா இருந்தது, மகிழ்ச்சியா இருந்தது.
நிச்சயமா சார், நிச்சயமா. நானும் அதை பத்தி தான் கேட்கலான்ட்டு தான் உங்களை தொடர்பு கொண்டோம். திரு அண்ணாமலை அவர்கள் கலைஞர் கருணாநிதியோட நாணய வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்டாரு. அதை பற்றிய சர்ச்சைகள் எழுந்தன. இந்த சூழ்நிலையில இந்த பொதுக்கூட்டத்துல அவர் ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். அதாவது எக்காரணத்தை கொண்டும் திமுக அதிமுகவோட கூட்டணி கிடையாது. 2026 நம்ம வந்து நம்மளுடைய கட்சியை வந்து, அதாவது பாஜகவை வந்து ஒரு ஆட்சிக்குரிய கட்சியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
இப்ப இந்த காயின் அப்படிங்கிறது வந்து ஒரு சிம்பாலிக் ஜெஸ்டரு. அதாவது வந்து ஒரு மனிதர் ரொம்ப நாளா ரொம்ப வருடமா சமூகத்துல பணி செய்திருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு வேற பார்வைகள் இருக்கலாம். ஆனால் இந்த இந்திய பேரரசு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா ஸ்டாம்ப் வெளியிடும் அல்லது நாணயம் வெளியிடும். அந்த நாணயம் வந்து சுழற்சிக்கு வராது. அந்த அடிப்படையில தான் அது நடந்தது. இப்ப வந்து அவர் வந்து ஒரு கட்சிக்காக உழைத்திருக்கிறார். இத்தனை 6868 நாள் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். கடைசி வரைக்கும் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறார், செயல்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து கேட்டாங்க, கொடுத்தோம், நாங்க போனோம், பார்த்தோம், இதோட அது முடிஞ்சிருச்சு. ஆனால் மோடி ஐயா தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது என்ன சொன்னாரு? திமுக ஒரு தீய சக்தி, அது இருக்கிற வரைக்கும் இந்த அரசியல் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் வந்து நேர்மையாக இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. அந்த வகையில நாங்க திமுகவோட சேருவதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறத தெள்ள தெளிவா உங்களுக்கு அண்ணாமலை ஐயா வந்து சொல்லிட்டார். ரஜினி மாதிரி அவரை மகானுன்னும் அந்த புத்தகத்தை வந்து காவியம்னும் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில எல்லாம் போகாம அவர் வந்து தெள்ள தெளிவா அதை பேசிட்டு போயிட்டார். இப்போ அதிமுகவை பற்றி பேசும் பொழுது அவருடைய கேள்வி என்ன வருதுன்னா, உடனே அதிமுக வந்து பத்தியா திமுகவும் அதிமுக பாஜகவும் வந்து பங்காளிகள், இவங்களுடைய மறைமுக கூட்டணி வெளில வந்துருச்சு அப்படிங்கன்னெல்லாம் சிரிப்பு காட்டிட்டு இருந்தீங்கன்னா சிரிப்பு போலீஸ் மாதிரி நடந்துக்காதீங்க அப்படிங்கிறத அவர் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் வருது. எதுக்காக வருது அப்படின்னு சொன்னா, அண்ணாமலைஜியோடைய எப்பவுமே நீங்க பாருங்க, அவரை தனிப்பட்ட முறையில் அவருடைய தொழிலை அல்லது அவருடைய செய்கையை கேலி செய்தால் அவருடைய பதில் கொஞ்சம் காட்டமாக வரும். அவருடைய கட்சியை பற்றி ஒரு சித்தாந்தத்தை பற்றி ஒரு கேள்வியை எழுப்பினீங்க அப்படின்னு சொன்னா அங்க வந்து பதில் ரொம்ப ஆக்கப்பூர்வமா வரும். பிரதமர் மோடியை பற்றி நீங்கள் விமர்சித்து ஏதாவது ஒரு கருத்துக்கு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அங்க ஒரு பையனுக்கு ஒரு அப்பன் மேல அப்பனை திட்டியவனை பற்றி என்ன கோபம் வருமோ, ஒரு மாணவனுக்கு ஆசிரியனை திட்டினா என்ன கோபம் வருமோ, அந்த மாதிரியான கோபம் வரும். இது யதார்த்தமா நீங்க அவரை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்ப இங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இவர் என்ன சொல்றாரு, திமுகவும் பிஜேபியும் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அதிமுக வந்து கருத்து சொல்லும் போது, அதுவும் எடப்பாடி ஐயா சொல்லும் பொழுது, அவர் 3 விஷயத்தை எடுத்து சொல்றாரு. ஐயா, 2019ல உங்களை கூப்பிட்டோம், கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லா முதலமைச்சரும் வராங்க, நீங்களும் வாங்கன்னு சொன்னோம். ஜெயிக்க தோக்க போறவருக்கு எதுக்கு வந்து இத்தனை பேர் அப்படின்னு நீங்க கருத்து சொன்னீங்க, இது தவறு. அன்னையில இருந்து தான் உங்களை நான் விமர்சிக்க ஆரம்பிச்சேன். இருந்தாலும் 21, 22ல வந்து எடப்பாடி இடைத்தேர்தல் வரும் பொழுது நான் வந்து துணை நின்றேன். ஏன்னா என் கட்சி வந்து NDA எங்களுடைய கூட்டணி, அதுல நீங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முக்கிய பொசிஷன்ல இருந்தீங்க, நான் அதற்கான மரியாதையை கொடுத்தேன். அதற்கு பிறகு நீங்க வந்து நீங்க இருக்கிற வரைக்கும் சிறுபான்மையினர் ஓட்டு வராதுன்னு சொன்னீங்க, அப்படியா thank you அப்படின்னு சொன்னேன். நான் வந்து ஒரு டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு கொண்டு வந்து 1,30,000 கோடி 9 பேர்கிட்ட இருக்குன்னு சொன்னா, செய்தி திசை மாறக்கூடாதுங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம செய்தியாளர்கள் உங்ககிட்ட வந்து ஏங்க அதிமுகவுடைய ஃபைல்ஸை வெளியிடுவேன்னு சொல்றாரு அப்படின்னா உடனே நீங்கள் கருத்து சொல்றீங்க, இது தப்பு. annamalai ஐயாவுடைய ஒரு பிரின்சிபல் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு மேடையில ஏறி ரொம்ப நேரம் பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து வெளியில வந்து பேட்டி கொடுக்க மாட்டார். எதுக்கு வெளில வந்து பேட்டி கொடுக்க மாட்டாருன்னு சொன்னா, அந்த மேடையில் பேசியதுதான் நாளை செய்தியாக வர வேண்டுமே தவிர, இப்ப நானும் நீங்களும் பேசிட்டு இருக்கிறதுல ஏதாவது ஒரு விஷயம் வந்ததுன்னா அதை வந்து செய்தியா போட முடியாது. ஏன்னா நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து அற்புதமான அறிவாளிகள். அவங்க என்ன பண்ணுவாங்க, annamalai வந்து ஒரு மேடையில பேசிட்டு வெளில வரும்போது, சார் இந்த சிம்பு ஒரு பீப் சாங் விட்டுருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டுருவான். இதுக்கு ஒரு பதில் சொன்னா என்ன ஆகும்னா, அங்க ஒரு மேடை பெரிய அளவுல பேச்சு, பெரிய அளவுல கருத்து தெரிவிச்சிருக்கும் போது அடுத்த நாள் செய்தி என்ன வரும், சிம்பு பீப் சாங் அப்படிங்கன்னு வரும், annamalai யின் கருத்துன்னு வரும். இந்த மாதிரியான முட்டாள்தனங்கள் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவர் ரொம்ப தெளிவா இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு ஃபைல்ஸை வெளியிடுறேன், நீங்க பதில் சொல்றீங்க. நான் வந்து சனாதனத்தை எதிர்க்கிறத பத்தி கருத்து வரும்பொழுது முத்துராமலிங்க தேவர் ஐயா எப்படி நின்றாரு, அண்ணாதுரை ஐயா எப்படி அங்கிருந்து கிளம்பினாரு அப்படின்னு நான் சொல்றேன். திமுக பதில் சொல்லணும், நீங்க பதில் சொல்றீங்க. எல்லா இடத்துலயும் முந்திரி கொட்டத்தனமா நீங்க உள்ள வந்துட்டு பேசிட்டீங்கன்னா தற்கூரி அப்படிங்கிற வார்த்தையை அதுக்கு தான் பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரியான வார்த்தைகள் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா, இது ஏதோ ரஜினியும் துரைமுருகனும் பேசிக்கிட்டாங்க, துரைமுருகன் வந்து பல்லு போனவர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்ல இல்ல அதை நான் சும்மா தமாஷா தான் சொன்னேன், கோவத்துல எல்லாம் ஒன்னும் சொல்லல, என்னை பத்தி பேசிட்டாருங்கிற கோவத்துல நான் பேசலன்னு பேசுற அறிவு கட்டத்தனமான ஒரு விஷயம் இல்ல. இது வந்து பியூர்லி அரசியல்ல நீங்க பண்ணது தவறு. உங்களுடைய கேள்வி, உங்களுடைய அந்த ஒப்பீட தவறு. நீங்க கூட்டணியில இருந்திருக்கீங்க. கூட்டணியில இருந்த நீங்க திமுகவாவது கூட்டணியில எப்ப இருந்தது? 25 வருடங்களுக்கு முன்னாடி இருந்தது. மாறனையா இருக்கிற வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் கொள்ளடிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே காங்கிரஸோட போய் கூட்டு சேர்ந்துருச்சு. ஆனால் நீங்க போன வருடம் வரைக்கும் கூட்டணியில இருந்தீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் திமுகவும் பாஜகவும் சேரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னீங்கன்னா இது தற்குறித்தனமானது அப்படிங்கிறத தான் உங்களுக்கு அவர் எடுத்து சொல்றாரு.
என்னதான் அப்படி இருந்தாலும் இந்த தற்கொலைங்கிற வார்த்தை ஒரு சீனியர் அரசியல்வாதியான எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி சொன்னது சரியா இருக்குமா சார்?
தப்பு.
ஏன்னா அவர் சொல்ற ஒரு
ஆனால் நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க.
வார்த்தை வந்து இவர் வந்து நேரடியாக அரசியலுக்கு வந்தவர், என்ன மாதிரி கீழ்நிலையிலிருந்து வந்தவர் அல்ல அப்படிங்கிறாரு. இன்னொன்னு annamalai அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயமும் இதுவா இருக்கு. 2019 எடப்பாடி அவர்கள் மறுத்த விஷயம், அதை பத்தி சொல்றாரு இவரு. 2019 எனக்கு தெரிஞ்சு திரு annamalai அவர்கள் வந்து கட்சியிலேயே கிடையாது. அவர் வந்து இந்திய IPS பணியில இருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் 2019 பற்றி நினைவு கூர்ந்து இதை ஒரு காரணமா வச்சுதான் நான் வந்து கூட்டணி வேண்டான்னு இருந்தேன் அப்படிங்கிற சொல்றது வந்து எந்த அளவுக்கு ஏத்துக்கக்கூடியது?
இப்ப அப்ப முத்துராமலிங்க ஐயாவுக்கும் அண்ணாதுரைக்கு ஐயாவுக்கும் நடந்த போது annamalai பிறக்கவே இல்லை. அதுக்காக பேசாம இருக்க முடியுமா? <laughs> ஏன்னா இது அப்படி பார்த்தா முகலாயர் பத்தி பேசணும். தாஜ்மஹால் காதல் சின்னமான்னு போய் annamalai கிட்ட கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவாரு? ஏங்க, ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டு 14 குழந்தைய பெற்றுட்டு அதுல முதல் குழந்தையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெத்த மகளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒருத்தன் வந்து காதல் சின்னம்னுவான், அதை நான் ஒத்துக்கணுமான்னு கேட்டா நீ அப்ப பிறந்தையான்னு கேட்பீங்களா? அப்படிங்கிறது இல்ல. 2019 யார் தலைவரா இருந்தாங்களோ அவங்க அந்த மேடையில இருந்தாங்க, அந்த மேடையில இருந்தாங்க, அவங்க அந்த கருத்துக்களை சொல்லியிருக்கலாம். எனக்கு தெரியும், நான் 4 பேரை கேட்க முடியும். இப்படித்தான் நீங்க ஒரு விஷயத்த பேசணுமே தவிர, நீ தலைவரா இருக்கும்போது மட்டும் பேசு, தமிழிசை அக்கா தலைவரா இருக்கும் போதெல்லாம் நீ பேசாத அப்படின்னா இது என்ன என் கட்சியில நான் என்ன பேசணுங்கிறது நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்கிறது வேணும். ரெண்டாவது நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, வார்த்தைகள் தடித்து வருவது அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக யதார்த்தமாக வந்திருக்கு. சண்டாளி அப்படிங்கிற வார்த்தை ஜெயலலிதா மேல சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய அந்த எதேச்சாதிகாரம்ங்கிற வார்த்தைக்கு தாடகைங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. எல்லா விதம் அதெல்லாம் பயன்படுத்தினதெல்லாம் மிகப்பெரிய அரசியல் மகான் ரஜினி கூப்பிட்டாரு அவரு, அந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம உட்கருளை தான் எப்போதுமே எந்த விஷயத்திலுமே பார்க்கணும். நீங்க உடனே விஜயபாஸ்கரையோ அல்லது விஜயகுமாரையோ அனுப்பிச்சு வச்சுட்டு உடனே அடுத்த நாள் வந்து இவர் வந்து ஒரு ஆக்டோபஸ் அப்படின்லாம் நீங்க பேசுவீங்கன்னு சொன்னா உங்க பிரச்சனையே நீங்களும் திமுகவும் தான் பங்காளிகளாக இருந்து, இந்த ஒரு படத்துல விவேக்கும் சுமனும் பேசிப்பாங்க, உனக்கு அந்த ஏரியா எனக்கு இந்த ஏரியா, நான் அந்த மாதிரி திமுகவும் மதிமுகவும் உங்களுக்கு நீங்களே பிரிச்சுப்பீங்கன்னா இது அரசியல். நாங்க மூணாவது ஆள் வந்தாச்சு, வந்து கால் வைத்தாயிற்று, இந்த இதுக்கப்புறம் நடக்க ஆரம்பித்தாயிற்று, 13 தொகுதிகள்ல 2வது இடத்துக்கு வந்தாச்சு, இனி மீதி தொகுதிகள்ல உங்களை கவனிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்குது. 2026 உங்களால 40 சீட்டு கூட வெற்றி பெற முடியாது. இது எல்லாம் தெரிந்த ஒரு நிலையில வைத்தறிச்சல்ல நீங்க பேசுவீங்க. உங்களுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க, நீங்க இல்லைன்னா இன்னொரு 4 பேரை விட்டு பேச விடுறது, அதிமுகவுடைய ஒரு பழக்கம் முன்னெல்லாம் உங்களுக்கு தெரியும், உங்க பேர்ல அறிவிக்க வரும், உங்களுக்கே தெரியாது. அடுத்த நாள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னங்க இப்படி அறிவிக்க விட்டுறீங்க, அப்படியா என் பேர்ல அறிவிக்க வந்திருக்கா அப்படின்னுவீங்க. ஏன்னா அதுதான் அதிமுக. திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கேள்விக்கு இடமே இல்லை. அவங்க வந்து பல விதமா டீல் பண்ணுவாங்க, முடிச்சு விட்டுருவாங்க, இல்லைன்னா கத்தியை காட்டுவாங்க, இல்லைன்னா மிரட்டுவாங்க, இல்லைன்னா போதை கொடுப்பாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உங்க பேர்லயே அறிவிக்க வரும். இதையெல்லாம் தேவையில்லைன்ட்டு தானே நான் பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னும் பொழுது இந்த தடித்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற நியாயம் இதுதான். அவர் இன்னொன்னு சொல்றாரு, ரொம்ப தெளிவா என்ன சொல்றாரு, இந்த கட்சியை நீ விமர்சனம் பண்ணுவீங்கன்னு சொன்னா நீங்கள் வந்த வழி என்னங்கிறத நான் பேச வேண்டி வரும். நான் உங்களுக்கு ஒண்ணு கேட்கட்டுமா? டைரக்டா ஒருத்தர் வந்து ஒரு கல்லூரியில பிரின்சிபல் ஆயிடுறாரு, அது வேண்டாம். ஒரு மாவட்டத்துல வந்து ஐஏஎஸ் படித்தவர் வந்து கலெக்டர் ஆயிடுறாரு. இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கத்து மாவட்டத்துல வந்து ஒருத்தர் உயர் பதவியில மேல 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 வந்து ஐஏஎஸ் ஆகுறாரு. இவர் உடனே ஏய் நீ திடீர்னு வந்தவன் தெரியுமா அப்படின்னா ஐஏஎஸ் பரீட்சையே கேள்விக்குறியாயிடும். சிஸ்டம் என்னன்னா, நீ தலைவனா உங்க கட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டதா அதோட மேட்டர் முடிஞ்சு போச்சு. எடப்பாடி ஐயாவை பற்றி நான் பெருமையாக பலமுறை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த கட்சி ஒரு குடும்ப கூட்டுக்குள்ள போகாம பாத்துக்கிட்டது அவருடைய மிகப்பெரிய ஒரு சாதனை. அதை வந்து சாதாரணமா வந்து வெறும் என்ன கூவத்தூர்ல உட்காந்துக்கிட்டு எம்எல்ஏக்கு இத்தனை பணம்னு கொடுத்ததை வச்சு பண்ண முடியாது. எல்லா இடத்துலயும் ஒரு பிட்டர் இருப்பாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் அவர் அந்த கூட்டு குடும்பத்துக்குள்ள அதிமுக சிக்காம பாத்துக்கிட்டாரு. அதோட முக்கியம் தெரியுமா, அவருடைய எதிரிகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட தொகுதியை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட சமூக வாக்குகளை கொண்டவர்களாக மட்டும் இருக்கக்கூடிய அளவுக்கு தன்னை சுருக்கிக்கிட்டு அழகா தமிழ்நாடு பூரா அதிமுக தொண்டர்கள் இன்றைய வரைக்கும் எடப்பாடி ஐயாவை எதிர்த்து எதுவும் பேசலைங்கிற அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. அப்ப அவருடைய வார்த்தைகள் தான் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். அப்படி இல்லாமல் annamalai ஏதோ சின்ன பையன் நினைச்சுக்கிட்டோ அல்லது வேற விதமா பேசிக்கிட்டோ கருத்து தெரிவிங்கன்னா இன்னும் கடுமையான வார்த்தைகளோட தான் உங்களுக்கு பதில் வரும் என்னை பொறுத்த வரைக்கும்.
சார், திரு annamalai அவர்கள் பேசும்போதே சொன்னாரு, இந்த மேடையில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி போகணும்னு விருப்பப்பட்டாங்க, ஆனா வந்து அது ஏன் கூடாது நான் எதிர்த்தேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் சொன்னாரு. ஒருவேளை இவ்வாறு அவர் பேசினதுக்கான காரணமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கா பேச்சு பேசினாதான் எக்காரணத்தை கொண்டும் திமுக பக்கமோ இல்லது அதிமுக பக்கமோ பாஜக போக முடியாத ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்ப செஞ்சிருக்காரோ?
இருக்கலாம். இப்ப சந்திரமுகி கங்கா வந்து சந்திரமுகி ஆகிறது நியாயம்தான்னு சரவணனுக்கு நல்லா தெரியும். அந்த இடத்துல அவன் பிரபுவை கொலை பண்ண வரும்போது ஏய் அப்படின்னு கத்துறது வந்து அந்த சந்திரமுகி அங்கிருந்து விலகி அங்க கங்கா வரணுங்கிறதுக்காக இருக்கலாம், பிரபுவை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் இருக்கலாம். நான் ஒரு சினிமாவுடைய உங்களுக்கு சூழ்நிலையை உங்களுக்கு எடுத்து சொன்னேன். இந்த மேடையிலேயே நிறைய பேர் கழகங்களோடு கூட்டணி வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா அப்படித்தான் அரசியல் பாரம்பரியம் இருந்தது. அதை அவர் விமர்சிக்கல. ஏன்னா 98ல இருந்து 2004 வரைக்கும் 98ல அதிமுகவோட கூட்டணி வைத்து ஜெயிக்க வேண்டியதா இருந்தது, 99ல திமுக வைத்துக் கொண்டு ஜெயிக்க வேண்டியதாக இருந்தது. இது சூழ்நிலை. அந்த 99ல இருந்து 2004 வரைக்கும் தமிழகத்துல வந்து பாஜகல இருந்தவங்க எல்லாருமே திமுகவை சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அந்த சூழ்நிலையில் சில பேர் விலை போனாங்க, அது வேற விஷயம். அப்போ நாம என்ன பேச வேண்டியிருக்குன்னா, இங்க இருக்கிறவங்களே நிறைய பேர் அதை சொல்றாங்க என்றாலும் நான் ஏன் வேண்டாங்கிறேன்னா, நீ என்னுடைய பிரதமரை அசிங்கப்படுத்தின, நீ என்னுடைய மோடியை அசிங்கப்படுத்தின, நீ வந்து என்னுடைய கட்சியை அசிங்கப்படுத்தின, சுமை உங்களை தூக்கிட்டு சுமக்கணுமான்னு கேட்ட, நாங்க என்ன சுமை தூக்கிக்கலாம் அப்படின்னு கேட்ட, இல்ல இன்னைக்கு நீ யாருமே இல்ல, நீ மத்தியிலையும் இல்ல மாநிலத்திலையும் இல்ல, 2026 எடுத்துக்கிட்டா நீ எதிர்கட்சியா கூட வரப்போறது இல்ல அப்படிங்கிற பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் வருது. சோ ரெண்டு கோலையும் தான் நான் சொல்லுவேன், இல்லைன்னு சொல்லல. சந்திரமுகியையும் கங்காவா மாத்த வேண்டிய அவசியம் இருக்கு, பிரபுவையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இருக்குங்கிற மாதிரி இந்த annamalai என்ன சொல்றாரு, அந்த திமுக அப்படிங்கிறதோட என்ன ஒப்பிடாதேன்னு அதிமுகக்கு பதில் சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்களுக்கும் சொல்றாரு, தேவையில்லை, 2026 இல்லைன்னா 31க்கு வருவோம், 29ல வந்துப்போம், நமக்கு இனிமேல்ன்ட்டு இவங்க தூக்கி சுமக்கிற அளவுக்கு நாம வந்து இது கிடையாது, நமக்கு முதுகெலும்பு இருக்கு, அந்த முதுகெலும்போட நாம செயல்படுவோங்கிறத சொல்றாரு. இப்படித்தான் ஒரு தலைவனால பேச முடியும், ஒரு தாய்மை உள்ளவனால பேச முடியும், ஒரு இலக்கு உள்ளவனால பேச முடியும். நான் annamalaiயின் பேச்சை மட்டும் நியாயப்படுத்தல, பிஜேபியோடைய சிந்தனையே நியாயப்படுத்துறேன். எப்ப எனக்கு டைம் இருக்குங்க நான் வர்றேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களோ, எதிரியா ஒருத்தர் விஜய் வர்றாரா, வாங்க நீங்களும் வாங்க, அவருக்கு இன்னும் வயசு இருக்கு, 40 வருடம் அரசியல்ல இருக்கலாம், 50 வருடம் அரசியல்ல இருக்கலாம், புகழ் இருக்கு, வருவாருன்னா வாங்க அப்படின்னு சொல்றதுதான் ஒரு ஆண்மைக்கு அழக ஒழிய எல்லாரையும் புறந்தள்ளி விட்டுட்டு நீ போ, நீ ஒரு வேஸ்ட், நீ என்னைக்கு பிறந்தையா, நீ நான் மந்திரியா இருக்கும்போது நீ வந்து காலேஜுக்கு ஸ்கூலுக்கே போகல, இப்படி எல்லாம் நீங்க பேசுவீங்கன்னு சொன்னா தற்கொலைன்னு தான் சொல்லணும்.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரி விளைவுகளை அவருடைய பேச்சு உருவாக்க போகுதுன்னு. இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
Thank you.